எம்மா தாயே, எல்லாம் போயிட்டாங்க. இதுக்கப்புறமாச்சும் பத்தினியா வாழணும்னு நான் ஆசைப்படுறேன்.
வாய்ப்பில்லை.
நாங்கள் மகளிர் குழு மீட்டிங்லாம் போடாதீங்க யாரும். இதுக்கப்புறம் நான் பத்தினி மாதிரி வாழ போறேன். நீங்க அப்புறமா கூட கவனிக்கலாம் என்ன. ஏன்னா என் வீட்டுக்காரன் எனக்காக உண்மையா இருக்கும்போது நான் அவனுக்காக உண்மையா வாழ்ந்துட்டு தான் செத்துடணும்.
அம்மாமா தனியே நின்று பேசிக்கிறா, என்ன பிரச்சனை? என்ன தொண்டை தொண்டை ஒரு மாதிரி ஆகுதா?
ஏ தொண்டை ப்ராப்ளம்.
என்கிட்ட லேகிங்க இது கொடுக்கிட்டா கொஞ்சம் லேகிங்க நான் சாப்பிட்டேன்னா சரியாக போடும், தொண்டை நல்லா ஆகும்.
என்னது என்ன
அது அது லேகெல்லாம் உனக்கு தெரியாது பேர். ஆ எனக்கே தெரியாது, உனக்கு அங்கே தெரியாது.
தொண்டைக்கெல்லாம் வைத்தியம் சொல்ற?
அப்போ
ஏய் இருடா. அது இல்லை சாக்குட்டி, ஆ என்கிட்ட இந்த தப்பா பேசுறது, இந்த ப்ராஸ்டியூட்னு பேச,
ஆ குட்டியா? சரி விடு. ஆ நான் எப்பவுமே தப்பாலாம் பேச மாட்டேன். அஞ்சே பேச
ஏய் அந்த மாதிரி பேசாத. இதுக்கப்புறம் வந்து அம்மான்னு கூப்பிடு. நான் ஒரு மகாராணி ஸ்தானத்துல இருக்க போறேன்.
ஏன் ஏன்
அதனால ஆமா, இதுக்கப்புறம் என் வீட்டுக்காருக்கு நான் உண்மை ஸ்தானம்.
என்ன சாயத்தில் இருப்பாரா மோ? ஆ சரி.
அதனால அப்படி இருக்க போறதுனால மகாராணி அம்மா அப்படி இப்படின்னு கூப்பிடு மரியாதையா.
என்ன புதுசாக பேசுறீங்க?
ஆமா வேண்டாம், நான் என் வீட்டுக்காரனுக்காக உண்மையா வாழ போறேன்.
யார் அவருக்கு உண்மையா?
ஆ ஆ ஆ ஏண்டா
நீ போமா அப்பால திடீர்னு ஈட்டிக்கு மாதிரி வரப்போகுது. நீ பேசுறது உண்மையா நடக்க போறன்ற அந்த சரி, நீ உண்மையா நடக்கிற அந்த ஆள் உனக்கு உண்மையா இருக்கணும்ல.
ஏன்னா உண்மையா இருப்பாரு.
எப்படி இருப்பாரு? ஓ தமிழ்மா நீ அவன்லாம் உண்மையா இருக்க மாட்டான்.
ஆமா இருப்பாரு.
உன்னை விட அழகான பொண்ணு கட்சா உன்னை தள்ளி விட்டான் பொண்ணு போயினே இருப்பான்.
அப்படி ஒரு நாள் வந்துச்சுன்னா அவனை போட்டு நான் போவேன்.
நாலு வர தேவையில்ல, நாலு எப்போ வந்துச்சு வந்துச்சு நாலு.
புரியல.
உன் மச்சின ஒரு பொண்ணை லவ் பண்ணா தெரியுமா?
ஆமா
ஞாபகம்தா? அந்த பொண்ணை போய் இசுங்கிறான் இந்த ஆளு தெரியுமா? நான் போடலாம் என்னன்னு நடந்துட்டு இருக்கோம்.
ஏ போடா, என் குடும்பத்தை கழிச்ச பையா போடா.
என்ன என்ன நான் நான் பொய்யா சொல்கிறேன்?
அப்படி
ஒன்றா நம்பிக்கைலாம் கேட்டு பாரு, இஷ்டானா இல்லையானே.
ஏன்னா இஸ்தானா தூங்குறாரு
ஆ ஆ நல்லா ஆள் தான் போய் கேட்குற தூங்கிறாங்க.
அண்ணா. அங்கிள் சேர்ல உட்காந்துங்கிற அங்கிள் அந்த மாதிரி பண்ணானா என் வீட்டுக்காரன்?
ம் அங்கே பாரு.
இல்லை உங்களை இல்லை, சாரி, இவரை கேட்குறேன்.
பத்தியா சொல்லு.
அதான் இவரு இவரு அங்கிள் அந்த மாதிரி பண்ணானா அந்த என் வீட்டுக்காரன்?
வரல பண்ணலையா?
ஆமாம், ஆம்பளைக்கு ஆம்பளை உதவி செய்கிறாங்கம்மா. அங்கே கேளுமா நீ.
சரி சரி அக்கா, அந்த மாதிரி பண்ணானாக்கா என் வீட்டுக்காரன்?
ஆ அங்கே ஏன் கேட்குற? இங்கே தான் நம்ம ஆயா இருக்குது.
ஓ அண்ணி, என் வீட்டுக்காரன்
ஏ தேவடியா, நம்ம ஆயா அங்கே சொல்லிங்குது, மரியாதை கொடுக்குற, அங்கே போய் எடுக்கணும் நீ.
ஆயா தானே உன மாணவரே கேட்டா.
என்ன கேட்டாக்கா உண்மை உனக்கு தானே சொல்கிறாங்க, எனக்கா சொல்கிறாங்க? அங்கே கேட்டு என்ன சொல்கிறாங்கண்ணே?
அண்ணியோ
ஏ தேவடியா, நீ தேவடியா தாண்டி நீ தோகரத்தை விட்டு முருகுற மாதிரி உலகத்தை சுற்றி வந்துங்கிற.
இரு இரு, என்னக்கா ஆண்டி சூப்பர் ஆண்டி.
ஆயா நீ பாத்தியா?
ஏய் சாட்சி சொல்றதுக்கு எழுந்து நின்னு நம்ம குரல் கேட்கணுன்றதுனால பேசுறாங்க பாரு.
அப்படி கிடையாது, குரல் கேட்கணும்னு கிடையாது, அவங்க உக்காந்துக்கிட்டு தெரியல இங்கிருந்து, அதனால ஏன் நின்று சொல்றாங்க.
ஆ சரி சரி. நீ என்னோட அந்த மாதிரி பண்ணிக்கிறான்,
சரி பரவாயில்ல, உண்மைமா சத்தியமா அது போல பண்ணான். அதனால நான் சொல்ற மாதிரி செய். உனக்கு இந்த நாடு ஓணுமா ஓணுமா இந்த மாதிரி சொல்லு.
நீ யோசிக்க வேண்டிய விஷயமாச்சே.
அப்போ காலைல வரலாம் வா.
ஏய் காலைல ஆயிடுச்சேடா.
யோசிச்சுமா. ஆ ஆயிடுச்சா?
நான் டிஃபன் சாப்பிட்ட உடனே தான் காலைல ஆயிடுச்சுன்னு நினைப்பேன்.
ஏ நான்லாம் போன பிறகுதான் காலைல ஆச்சுன்னு நினைப்பேன்.
அதானே பார்த்தேன்.
நான் என்ன சொல்றேன், அவன் வேணாம் எனக்கு, இந்த நாடு வேணும்.
ஆ அவன் வேணாவா? அப்போ நான் சொல்கிற மாதிரி செய், அவனை போட்டு
ஆ அவனை போட்டு தள்ளிட்ட ஆளு
மோ ஆள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, நான் ரெடி பண்ணுவான், நீ ஏமா பேசுற நீ?
எப்படிடா போட்டு தள்ளுவ?
ஆ அவனை எப்படி போட்டேன்னா இந்த பார், அவன் வருவான், எப்படின்னா சந்தோஷமா இருப்பான். நான் சொல்கிற மாதிரி செய், அவன் பின்னாடி நான் பிடிக்கிறேன், ஒரே குத்து முடிச்சிடலாம்.
ஏ சும்மா
அவன் வந்துட்டான் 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 வந்துட்டான்.
மீனா சந்தோஷமாக இருக்கிறது.
மாமா
இந்த நாளுக்காகத்தான் காத்துக் கொண்டிருந்தேன் மீனா.
நாலு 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 தான் முக்கியம்.
பிறகு என்ன, இந்த நாட்டுக்காகத்தானே பல திட்டங்களை வகுத்தோம் மீனா. இப்போது என் மனம் எப்படி தெரியுமா இருக்கிறது மீனா? கண்ணே கனி அமுதே தேனே மாவே தித்திக்க தெங்கனியே, பாடாத கண்ணமலரே, திகட்டாத தெங்கனியே, வற்றாத பொய்கையே, ஈடில்லா வைரமே, இசைவாடு குயிலே, உன்னை வர்ணிப்பதற்கு வார்த்தைகளே அல்ல
காலி ஆக போறான் போனா நாத்து அடிக்குது வந்துருக்கா அப்படி அவன்.
மீனா. நீல வானம் நிலவுக்கு சொந்தம், கடல் நீர் அலைக்கு சொந்தம், இந்த மீனா கையழகனுக்கு சொந்தம் அல்லவா மீனா?
ம் ம் நீ தாண்டா கவிதை
உண்மையாவா? ஆசைப்பட்டு பார்த்தா
ஆஹா,
ஒரே அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே, அடியம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே, அடியம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே. ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே, அடியம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே, அடியம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே. மாசி மாசத்தில கல்யாணம் ஊர்கோலம் மூணு முடிச்சு போட முடிச்சா ஓடி வருவார். தாத்தா ஊர் வழங்கும் இல்ல நல்ல மாப்பிள்ளை, கையும் அழகு காலும் அழகு கட்டழகு தாண்டி நான் பார்த்து ஒண்ணு கேட்டாலும் ஓஹோன்னு சொல்ல மாட்டாண்டி. மலையோடு வேலை நாளை வரும் நினைப்பான்.
ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு.
தருதல பிடித்தவளே, திருவீதியில் நாட்டியமாடிக்கொண்டிருக்கிற நாட்டியக்காரே, ஆணவம் தலைக்கேறி விட்டதா?
ஏய்
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று நினைத்து வாழ்வாள் தாண்டி கொண்டாட்டி எட்டி உதைக்கிறாய்.
இங்க வா. ஏங்க வாடா, நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
என்னடி நீ கேட்டு நான் பதில் சொல்வதா?
அடிக்க மாட்டேனா? இது உண்மையா இருந்தா
என்னடா பியா எதிர்த்து பேசுற எங்க அம்மாவை? பீலி பண்ணி விடுண்டா பீலி.
கணவனுக்கு அடங்கி வாழ்பவர் பொண்டாட்டி.
யாரா அடங்கணும்? எங்க அம்மாவாடா? போடா பியா.
என்னடா
நான்றதுல பொதுவாகவே சொல்றேன், எல்லா கேர்ள்ஸுங்களுக்கும் சொல்றேன். கணவன் தப்பு பண்ணா நிஜமா அடிக்கிறது தப்பு இருக்கு.
அடிங்க அப்பதான்.
என்ன சொல்ற?
டேய், இப்ப நான் என்ன தவறு செய்தேன்?
சரி, அத சங்கர் லவ் பண்ணான்ல,
அவ்வளோதான். நாளைக்கு யார் யார் அடிக்க போறான்
ஆமா,
இதான் நம்பி அடிச்சுட்டு போறீங்க நீங்க.
அந்த பொண்ணு முன்னாடி தப்பா என்ன பேசுனியா?
யாரு?
தப்பா பேசுனியான்னு கேட்டேன். சங்கர் லவ் பண்ணானு
உனக்கு எப்படி தெரியும்? யார் சொன்னது?
பண்ண பண்ணல.
ஏதோ ஒரு ஆர்வத்தில் பேசிவிட்டேன்.
ஆர்வத்தை ஆர்வம்
பாத்தியா பாத்தியா பாத்தியா, துண்டை போட்டுக்கிறான் துண்டா.
தூக்குடா துண்ணு.
டேய் என்னடா பையா நடிக்கிறியா?
ஏய் என்ன மாதிரி? ஆ ஏய் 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 என்ன ஏய் சிரிக்கிற? ஏய் ஏய் நெடுக்க போடு.
ஓ ஓ அவன் விட்டா ஓவரா பேசுவாமா, அவன் விட்டா ஓவரா பேசுவான்.
பாவி மகளே, ஏய், என்ன தொட்ட
ஓ
ஆ உன்
மகளே நீ கெட்ட.
ஏய் சத்தியமா சொல்றேன்டா டேய்.
மேல விட்டேன் அவ்வளவுதான் நீ.
டேய் நீ வீடு கட்டுறியா? வீடு கட்டுறியா?
ஏண்டா
இல்ல வீடு கட்டுறியா? தெரியும்டா தெரியும். பாத்ரூம் எதுனா கட்டிங்கிற பழகுது.
ஏய், ஏன்
ஆமா அதுதான் வீந்து வீந்து பேரண்ட் சிமெண்ட்லாம் எடுத்து மாதிரியா?
போடுவாய் பயலே, என்னடா இப்படி சொல்ற?
ஏமா ஏமா ஏன் வாமா யா நானா போட்டுக்கிட்டேன், நான் ஏன்டா போட்டுக்கிறேன்?
டேய், நீ தான் போட்டுக்கோ.
அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு.
என்ன என்னடா? அடி பாவி, தெருவீதியில் நாட்டியம் ஆடிக்கொண்டிருந்தால் ஒரு நாட்டியக்காரி.
நானு
இந்த நாட்டுக்காக மகாராணி இருக்கிறேன் என்று சொன்னேன். பைத்தியக்காரி, பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்கள். முடி சூண்ட மன்னன் எல்லாம் கடைசியில் பிடிசாம்பல் மண் என்று நினைத்திருந்தான்.
எனக்கு தான்
ஆணவம் என்பது தலைக்கேறி இருக்காது. அடி தருதல நாயே, பெற்றெடுத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் சிறந்தது என்று சொல்லுவார்கள். வளர்த்த பாசத்தையே எட்டு உதைத்து கொலை செய்த கொடுபாவினான். ஏய், உடன் பரவா தம்பி என்று மாறாமல் சாட்டை எடுத்து வேட்டையாடினேன்.
யா
தங்கையை என்று மாறாமல் எட்டு எட்டு உதைத்து. அடி பாவி மகளே, உன்னுடைய பேச்சை கேட்டு நான் இந்த பவளபுரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன். நாடு நாடு என்று பதவி பாதையில் இப்பேற்பட்ட தரங்கட்ட நாயிடத்தில் தஞ்சமடைந்தேன். வழித்தவறி வழிமாறி நடந்துவிட்டேன். ஓடுகிற தெருநாடை அழைத்து வந்து குங்கும் மஞ்சள் ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய வாசனைகள் தூவிக்கொண்டிருந்தாலும் உன்னுடைய புத்தி வாளை குலைத்துக் கொண்டு தெருவீதிக்கு தடிப்போம்.
ஏய் நாய்னா ஏய் நாய்னா வாழ ஆட்டின்னு தான் போகும்.
தரங்கட்ட நாயே. அம்மா அம்மா, ஏய், முன்னதாக செல்கிறேன்.
நல்லா மோசமா போகும்.
உன்னை பழிவாங்க என்றாவது ஒரு நாள் காத்திருப்பான்.
பை வாங்குறானாடா
நான் கோழி பையா சிமிட்டு பையா?
அது நான்
என்னடா பியா பை வாங்குற பையன்?
தருதல பயலே, நீ எப்படா மாறின? என்னை கொன்று விட்டால் அந்த தரங்கட்ட நாய் என்று சிரித்துக் கொண்டிருக்கிறான்.
போடா டேய்.
எவன் ஒருவன் தவறு செய்தாலும் அப்போது பின்னதாக, இப்போது முன்பதாக.
டேய், நீ நீ தாலி தான் போட்ட, மூணு முடிச்சு போட்டது நானு.
நான் அனுபவித்ததை நீ அனுபவித்தே திருவாய்.
போடா, அது வந்த காட்டு பாடா.
பதவிக்கு கிடைத்த பரிசு எனக்கு உனக்கும் கிடைக்கும். வருகிறேன்.
பாய்.
தட்டி பார்த்தேன் கொட்டாங்கச்சி, தலை வந்தது பட்ட வச்சு தூக்கி வளர்த்தேன் தங்கச்சி, தண்ணி போட மாட்டேன்.
என்னத்துக்கு இப்ப சாங் எடுக்கிற?
இது போல பாட்டு எவனும் பாட மாட்டான். எப்படி பாடணுமா தட்டி பார்த்தேன் கொட்டாங்கச்சி, தலை வந்தது பட்ட வச்சு தூக்கி வளர்த்தேன்
அது
மேலே வேலு
ஏய் டாபர் டாபர்
எப்படியா எப்படியா.
சரளா
சரி விடு, போயிட்டான் போயிட்டான்.
அந்த ஆள் போயிட்டான். எனக்கு என்ன ஒரு ஆள் ரெடி பண்ணாண்டா.
ஆள் தானே, நான் சொல்லி ரெடி பண்ணிக்கிறேன், நீ கவலைப்படாதா. சரி இருட்டான், இவ்வளோ வேலை பண்ணல, எனக்கு ஒரு நாலு லட்ச ரூபாய் அக்கௌண்ட்டு போகிறேன்.
எவ்வளோ?
நாலு லட்ச ரூபாய் என்ன?
ஐயோ நாளா?
ஆ ஏன்னா எனக்கு எந்த பதிவும் வேணாம்.
ஏய்
ஆ இருக்கட்டும், ஒன்றா கூட கூட எதுவும் இருக்க முடியாது. ஆ
இல்ல இல்ல நாலு லட்சம்.
நீ எதிர்பார்க்குற மாதிரி நம்மக்கிட்ட எதுவும் இல்லை.
சரி நாங்க நாலு லட்சம் கேக்குறல்ல, என்ன பண்ண நாலு லட்சம்?
ஆமாம், கூகுள் பேல அனுப்பு. ஓ அவனா கூட உன்னை இட்டு வந்து சேர்த்தது நான், எல்லா வேலையும் ஏற்பாடு கூட வந்தது நான். என்ன பேசுறது நீ?
ஆடா நன்றி கட்ட பையா, நன்றி கட்ட பையா.
நானா பண்ண நன்றி கேட்டுமா?
ஏன் நேத்து நாலு போண்டா ரெண்டு வடை வாங்கி தரல?
போண்டா வாடிக்கா இவ்வளோ துண்டு செய்வாங்க ஒருத்தன். ஓ போமா போலாம், நாலு லட்சம் போடு.
என்ன போட முடியாது, முடியாது.
சரிதா? ஏய் தேவடியா, ஏய் கமால் அவ்வளோதான் இசும்போ.
என்னடா டாபரு? ஏய் கொப்பனா அவ்வளோதான். நீ இஷ்டம் இஷ்டம் போவாத, போட முடியாது.
ஆ போறியா இல்லையா? போட முடியாதே.
ஆடா போடா போறம்போக்கு புளியா மரம் அம்போக்கு ஆல மரம் ஆறு பால தாறு காசு முடிஞ்சு அம்மா சமாளி வீடு கழிச்சு முடிஞ்சு மெயின் ரோட்ல தேய்ச்சி போட முடிஞ்சு. டேய் சின்ன மூஞ்சி, உனக்கு நாலு நாலு லட்சம் வேணுமா? நாலு போடா.
உன்னை இஷ்டம் வந்து சேர்த்ததுக்கு என் மூஞ்சி ஆறு பால தாரி காத்து மூஞ்சா ஆயா. அவளுக்காக இவ்வளவு வேலை செஞ்ச நான் என்ன பார்த்து இப்படி கேட்டாரு. விட மாட்டேன். அவ சாவு என்னால தான், ஆனா நான் சாவடிக்க மாட்டேன். இங்க இந்த இளவரசி அம்மா இளவரசரி எங்க இருக்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு வந்து பழிக்கு பழி வாங்கல, நான் கொஞ்சம் இல்லை. இன்னிலே நான் திந்திட்டேன். ஜெயிலில் ஒருத்தங்க நான் முதல்ல அவனை காப்பாத்திட்டு போறேன்.
இறைவா, ஒரு குற்றமும்
தம்பி தராகிரியப்பா, அன்னைக்கு அடிச்சு ஜெயிலில் போட்டு இன்னும் இங்கே வைக்கிற நீ ஏன்டா கம்பி ஓட்டின்னு ஓட வேண்டித்தான்டா.
யாரோ செய்த கொலையை கம்மி ஓட்டினா அட பாவி, கூட இருந்தே கொல்லுமா வியாதி.
ஆ ஓட மாட்டியா? நேர்மையா இருப்பியா? சரி பரவாயில்ல இருக்கட்டும், இப்போ பேச டைம் கிடையாது. ஆமா, இலவசம் ஆத்துல இருந்து காப்பாத்தின என்ன பண்ண?
காப்பாற்றினேன். அதோ சிறிது பார்த்தாயா கூடாரம், அங்க இருவரும் ஒருவாக இருந்தோம்.
என்னது? ஆ ஆ ஆ
மன்னரை பார்த்து சத்தியம் செய்து என்னடா
பாட்டாளு கூட அப்படியே ஒரு அடி. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்ன இதெல்லாம் பண்ணுவாங்களா?
என்ன பண்றது? வேகம்
நீ போட்டு வேகத்தில் போட்டு அந்த அம்மா முழுவாத ஆயிட்டாங்களா பாவி.
முழுவாதியா?
அவன் முன்னங்கார அமிச்சு நாட்டு விட்டு தேய்ச்சிட்டான்.
பாவி,
அந்த பொண்ணு எங்க போச்சுன்னே தெரியல, நர்மாத கர்ப்பிணியா போச்சு.
ஐயோ சங்கீதா.
அது கூட பரவாயில்ல, இப்போ நாட்டு இளவரசரும் இல்லை, அவர் கண்ணையும் குத்திட்டாங்க. அவரும் பாவம் எங்கேயோ ஓட்டாரு, அடிச்சு தேய்ச்சிட்டாங்க. ஆ இப்போ இந்த நாட்டில் யார் மேலே அந்த தேவடியாதாங்கிறா, அது உன்னை கொலை பண்ண வந்துக்கிறான், அதுதான் உன்னை காப்பாற்ற வந்தேன்.
என்னையா?
நீ எங்கன்னா போயிடு, நானும் எங்கனா போயிடு, நேரம் வந்தா ஒன்று சேரலாம். போ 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 போடா. ஆஹா இருக்கட்டும், அவங்கள போய் பார்க்கறேன். இளவரசர் எங்க?